அது எப்படி அழகி திங்கிறதுனா மட்டும் இந்த மூஞ்சி இப்படி ஆகுது? இப்போ தானே பால் குடிச்ச. மீதி நேரத்தெல்லாம் அந்த மூஞ்சி எவ்வளோ பெருசு தெரியுது. ஆனால் இப்போ மட்டும் பாரு, அப்படியே குட்டியா பாவமா ஒன்றுமே தெரியாத பிள்ளையா, சமத்து பிள்ளையா. ஆ அப்படியா? உடனே வந்துரு. என்ன ஐஸ் வைக்கிற? எதுக்கு ஐஸ் வைக்கிற? எதுக்கு ஐஸ் வைக்கிறீங்க? என்னன்னு சொல்லுங்க. என்ன தோசை வேணுமா உனக்கு? தோசை வேணுமா? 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 சரி போய் எடுத்துட்டு வரேன். தோசையும் முட்டையும் உனக்கு ரெடி ஆயிடுச்சு, போய் எடுத்துட்டு வரேன். ஓகேவா? போதுமா அது? ஆ போதுமாடா? நல்லா வாசம் பிடிச்சிட்டியா? ஆ போய் எடுத்துட்டு வரேன். சாப்பிட்லாமா? ஆ சாப்பிட்லாம். தான் தோசை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் சந்தோஷமா வச்சுக்கிறது மூஞ்சிய. அப்புறம் எதுக்கு இங்கே வந்து படுத்துருக்குற? ம் ம் இன்னும் தோசை எடுத்துட்டு வரல. என் கையில் என்ன இருக்கு? என்ன எடுத்துட்டு வரல? இரு, எனக்கு ஊற்றி எடுத்துட்டு வரணும்ல. நீ மட்டும் சாப்பிட்டா போதுமா? தோசை இங்கே வச்சாச்சு. அழகி பாருங்க, என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கிறா. நான் எனக்கு சட்னி எடுக்க வரேன், நீ எங்கே வர? சாப்பிட போலாமா? சாப்பிட போலாமா? வா. ஓ போதும் போதும், அப்பாவுக்கு போதும். ம் எனக்கு ஊற்றிட்டேன். எனக்கு 2 தோசை, அழகிக்கு ஒரு தோசை ஊற்றிருக்கேன். சாப்பிட்லாமா? போய் உன் தட்டு எடுத்துட்டு வா பார்ப்போம். ம் உன் தட்டு எடுத்துகிட்டு வரியா அழகி? அதுக்குள்ளேயும் அங்கே என்ன வண்டி சத்தம் கேட்டுச்சா? சாப்பிட வரியா வேடிக்கை பார்க்க போறியா? கரெக்டாக சொல்லு. ம் இங்கே எனக்கு பதில் சொல்லு. சாப்பிட வரியா? சாப்பிட தான் வரியா? சரி வா. அழகிக்கு இன்னும் தோசை சாப்பிட தெரியல. தோசை வந்து எப்போ ஊட்டி தான் விடணும். இல்லாட்டி நல்லா போட்டு பால்லையே தயிரில் இதில் போட்டு கரைச்சி வச்சோம்னா தான் சாப்பிடுவா. முழுசாக கொடுத்தா சாப்பிட தெரில. பார்த்திங்கன்னா கொடுத்த ஒரு பீஸ் எடுத்துகிட்டு போய் மேட்டில் வச்சு சாப்பிட்டு வந்துட்டா. இனிமேல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே கொடுக்குறத இங்கேயே நின்று சாப்பிட்ருவா. இனிமேல் மேட்டுக்கு போக மாட்டா. எப்போவுமே ஃபஸ்ட்டு தடவை கொடுக்கும்போது எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு சாப்பிட்டு வருவாள். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன பெரிய பீஸாக கொடுத்துட்டேன் போல், இன்றைக்கி தூக்கிட்டு போகிறா. நோ, ரெண்டாவது பீஸ் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு வந்தாச்சு. அடுத்த பீஸு. ஆனால் அவளுக்கு தோசை நல்லா மொறு மொறுன்னு ஊற்றணுங்க. ரோஸ்ட்டாக கொடுத்தா தான் மேடம் சாப்பிடுவாங்க. ம் குட்டி குட்டியாக கொடுத்தோம்னா இங்கே நின்று சாப்பிட்ருவா. நல்லா இருக்காடா? நல்லா இருக்கான்னு சொல்லு. ஓகேவா? ஓகேவா? தோசையை பார்த்தா ஓகேன்னு நம்ம அறுத்துக்கணும்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா இது ஆர்டினரி மாவு தோசை தான். அழகி வந்து பார்த்திங்கன்னா கம்பு தோசை, சோள தோசை, அதுவும் கம்பு தோசைலாம் தோசைக்கல்ல மொத தோசை ஊற்றுனோம்னாவே எங்கே இருந்தாலும் சிட்டாக பறந்து ஓடியாந்துருவா கிச்சனுக்கு. ஏன்னா அந்த வாசம் அவளுக்கு அப்படி தெரியும். இந்த கம்பு தோசை, சோள தோசைலாம் அப்படி சாப்பிடுவா. என்ன நம்ம உட்காந்து பொறுமையாக அது நல்லா மொறு மொறுன்னு ஊற்றணும் வேறு. மொறு மொறுன்னு ஊற்றி ஊட்டி விடணும் பிள்ளைக்கு. குட்டி குட்டியாக பிச்சு பிச்சு ஊட்டி விட்டோம்னா ஜம்முன்னு சாப்பிடுவா. எப்படி சாப்பிடுவா? ஜம்முன்னு சாப்பிடுவா.
அழகி எங்கள் வீட்டுக்கு வந்து 2.5 வருஷம் ஆகுதுங்க. 30 நாள் குட்டியில எங்கள் வீட்டுக்கு வந்தா. அப்போ பார்த்தீங்கன்னா 30 நாள்லேருந்து கிட்டத்தட்ட 3 மாதம் வரைக்கும் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நாங்கள் அவளுக்கு பாலோட பெடிகிரி போட்டு கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் 5லேருந்து 6 டைம் வந்து ஃபுட்டு கொடுத்தோம். அப்போ வந்து நான்வெஜ்ஜு சேர்க்க ஆரம்பித்தோம். சிக்கனும் ஃபிஷ்ஷும் சும்மா லைட்டாக ரெண்டு ரெண்டு பீஸ் வந்து பிச்சு போட்டு ஜூஸில் அப்படியே கொடுத்தோம். அதுக்கப்புறம் 6 மாசத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் 3 டைம் வந்து சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தோம். காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, ஆனால் பால் தயிர் தான். மற்றபடி எந்த காரம், புளிப்பு, ஆனியன் இந்த மாதிரி எதையுமே நாங்கள் சேர்க்கல. வெறும் பால்லையும் தயிர்லையும் தான் வந்து காலையில் இட்லி, தோசை அந்த மாதிரி ஏதாவது கொடுப்போம். மதியத்தில் தயிர் சாதம், அப்புறம் நான்வெஜ் இருக்கிற அன்னைக்கு சிக்கனும் ஃபிஷ்ஷும் போட்டு சாதம், நைட்டில் வந்து பெடிகிரி. இதே கொஞ்சம் ரொட்டீன் வந்து மாறி வரும். ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நைட்டில் இட்லி தோசை அந்த மாதிரி கொடுத்துட்டு காலையில் பெடிகிரி, இல்லை நைட்டில் சாதம் மதியத்தில் பெடிகிரி, இந்த மாதிரி மாற்றி மாற்றி 3 வேளையும் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் மதியமும் நைட்டு மட்டும் கொடுக்க ஆரம்பித்தோம். ஆனால் அப்போவுமே அவள் என்ன பண்ணிட்டா அப்படின்னா ஒழுங்காக சாப்பிடல. மதியம் நைட்டு அப்படிங்கும்போது மதியத்தில் நல்லா சாப்பிட்டுட்டு நைட்டு ஒழுங்காக சாப்பிடல. இல்லை நைட்டு சாப்பிட்டானா அதுக்கப்புறம் மதியத்தில் ஒரு வேளை ஒழுங்காக சாப்பிட மாட்டா, அந்த மாதிரி ஆச்சு. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது அப்புறம் ஒரு டாக்டர் அட்வைஸ் பண்ணாங்க, கொடுக்குற ஃபுட்டை 2ஆ ஸ்ப்ளிட் பண்ணி காலையிலையும் நைட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா பார்த்தீங்கன்னா நான் அப்படியே தான் கொடுத்துட்டு இருக்கேன். காலையிலையும் நைட்டும் கொடுத்துட்டு இருக்கேன். நைட்ல பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஹெவியாக சாப்பிடுவா. ஏன் அப்படின்னா நைட்ல வந்து ரைஸும் ப்ளஸ் வந்து நான்வெஜ்ஜு சிக்கன் ரைஸோ ஃபிஷ்ஷோ ஏதோ ஒன்று போட்டு ரைஸ் வச்சிடுறது. காலையில பார்த்தீங்கன்னா எப்பவும் பால் ஒரு டம்ளர் பால் குடிச்சிருவா. அதுக்கப்புறம் மைல்டா ஒரு இட்லி இல்லாட்டி ஒரு தோசை, அதுக்கப்புறம் அந்த சக்கரவள்ளி கிழங்குலாம் கிடச்சிதுன்னு சொன்னா அதுல ஒரு 4 பீஸு, முட்டை, இந்த மாதிரி காலையில கொஞ்சம் வெரைட்டியா அதையும் இதையும் மாற்றி கொடுக்கறது. எதுவும் இல்லாதப்ப மைல்டா பெடிகிரி நிறைய கப்பு நிறையெல்லாம் போடாம ஒரு 15ல இருந்து 20 அந்த மாதிரி மைல்டா தான் அவளே காலையில ஃபுட்டு வந்து மைல்டா தான் எடுத்துக்கிறா. இதுதாங்க அவளோட சாப்பாட்டு பழக்கம். இது வந்து கரெக்டா இல்லை வேற எப்படியாவது மாத்தி கொடுக்கலாமா என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு சொல்லணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சொல்லலாம். உங்கள்கிட்ட இருந்து உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
நடுவில் கொஞ்சம் தோசை கருகிடுச்சுங்க. அந்த பீஸ் ஏற்கனவே கொடுத்ததை வாங்கி கீழே போட்டுட்டு திங்கவே இல்லை. இங்கே பாருங்களேன், இந்தப்பா இந்தப்பா பாருங்களேன், வாங்கவே மாட்டேங்கிறா. இந்தா அழகி.
இப்போ பாருங்கள், இது வந்து கருகலை, நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், இந்தடா பார்த்தீங்களா? அந்த கறி இருக்கிற வாடைக்கு அந்த தோசையை வாங்கலை. இவளா எப்படியாப்பட்ட ஆள். தோசை சாப்பிட்டு முடிச்சாச்சு, கிளம்பலாமே. முடிச்சாச்சு. அப்புறம் என்ன இன்னும் என்ன சுற்றிக்கிட்டே இருக்கீங்க? என்ன சுற்றிட்டு இருக்கீங்க? அழகிக்கு முட்டை உரிச்சிட்டு திரும்பி பார்க்குறேன். இங்கே பாருங்க, சத்தம் போடாமல் வந்து நின்றுட்டுருக்கா. தோசை சாப்பிட்டு முடிச்சாச்சு. அழகிக்கு வந்து முட்டையை வந்து அவள் பிளேட்லேயே வச்சுருவான். முட்டை வந்து அவள் சாப்பிட்ருவாள். சாப்பிட போகலாமா? முட்டை சாப்பிட வந்தீங்களா? அத்தையோட கொடுக்காம விட்டுருப்பேன்னு நினச்சிங்களா? ஆ சரி வாங்க வாங்க, உங்கள் பிளேட்லேயே சேர்க்கிறேன், நீங்கள் சாப்பிட்றலாம் வாங்க. அழகிக்கு வந்து முட்டையை அவளோட பிளேட்லேயே வச்சிடுறேன். இது அப்படியே வச்சிட்டோம்னா அப்படியே சாப்பிட்ருவா அழகி. ஓகே, ஒரு வழியாக காலை சாப்பாடு முடிந்து விட்டது இன்று.